Welcome to T S S studio. Hi friends, எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சினிமா செய்தி, அதுவும் யாரை பற்றி? நம்ம புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் வாத்தியாரை பற்றி, எம்ஜி ராமச்சந்திரன் அண்ட் பானுமதி. பானுமதி ஒரு பெரிய ஆளுமைங்க. அவங்க வந்து ஒரு பெண் உருவத்தில் இருக்காங்களே தவிர ஒரு ஆணை விட மிக பலசாலி. ஒரே நேரத்தில் பல செயல்களை செய்யக்கூடிய ஒரு திறமை மிக்கவர். அவரை பற்றி நம்ம தனியாக இன்னொரு எபிசோடில் வச்சுக்கலாம். இப்போ வாத்தியாரை பற்றி பேசுவோம். அந்த காலத்தில் ஒரு பழைய படம், கருப்பு வெள்ளை படம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ராஜா போன்ற ஒரு வேஷத்திலே அமர்ந்திருக்கிறார். ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த காட்சி எடுக்க போகிறாங்க. நல்லா கம்பீரமாக இருக்கு. பெரிய அரண்மனை, நல்ல மேடை, அதிலே ஒரு அருமையான சிம்மாசனம், அதில் வாத்தியார் அப்படி சும்மா கிங்கு மாதிரி உட்காந்துருக்கார். அவருடைய அழகு அந்த மாதிரி. ஒரு தடவை பிரிட்டிஷ்லேருந்து வந்த ராஜ குடும்பத்தை சேர்ந்த இளவரசர் ஒருத்தரை பாராட்டியிருக்காரு. அவர் கேட்டாராம், இவர் என்ன ராஜவம்சமா அப்படின்னு. ஏன்னா அவருடைய ராஜ கலை அந்த மாதிரி. அதனால தான் அந்த ராஜா வேஷங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 பொருத்தமாக இருந்திருக்கார். எல்லாரையும் போட்டால் அப்படி பிரமாதமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த கம்பீரம் அது இயல்பாக அமைஞ்சது. இப்போ அவர் அப்படி உட்கார்ந்துருக்காரு. தூரத்துலேருந்து பானுமதி ரொம்ப நேரமாக அவரை பார்த்துட்டு இருக்காங்க. அடிக்கடி ஷூட்டிங்கில் நடிக்கிறதா அவரை பார்க்கறதா எம்ஜிஆர் அவங்க ஒன்றும் புதுசாக பார்க்கல அன்னைக்கு. இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் குறிப்பாக ரொம்ப நேரம் அப்படி உத்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டே இருந்தவங்க கிட்ட வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போ எம்ஜிஆர் மற்றவங்கெல்லாம் வந்து சின்னவர் பெரியவர் சித்தப்பா பெரியப்பா ஐயா சாமின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் இவங்க மட்டும் எப்படி கூப்பிடுவாங்கன்னா, மிஸ்டர் ராமச்சந்திரன் அப்படி தான் கூப்பிடுவாங்க. எப்போவுமே அப்படி தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து மிஸ்டர் ராமச்சந்திரன் உங்கள் கையை காட்டுங்க, நான் ஒரு ஜோசியம் பார்க்கணும் அப்படிங்க. ஐயோ வேண்டாங்க, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறார். இல்லை பரவாயில்ல நீங்கள் காட்டுங்க அப்படின்னு ரொம்ப வற்புறுத்தவே ஒரு வழி இல்லாமல் கையை நீட்டுறார். அந்த அம்மா பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, பிற்காலத்தில் பிற்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வருவீங்க, மிகப்பெரிய ஆளாக வருவீங்க, ஒரு புகழ் வாய்ந்த ஒரு ஆளுமையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சரின்னு அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு எம்ஜிஆர், ஒன்றும் பதில் சொல்லாமல். அவங்க குறிப்பாக சொல்கிறாங்க, அரசியலில் பெரிய ஆளாக வருவீங்கன்றாங்க மறுபடியும். ஐயோ எனக்கு அந்த மாதிரி ஆசையெல்லாம் இல்லையே அப்படிங்கிறாரு இவர். நீங்கள் வருவீங்க அப்படின்ட்டு அந்த சீன் அதோடு முடிஞ்சு போகுது. ரொம்ப நாள் கழித்து எம்ஜிஆர் ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து அதில் ஓஹோன்னு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிடுறார், முதலமைச்சர் ஆயிடுறார்.
அது அவரே ஆச்சரியப்பட்டிருக்காரு. ஏன்னா நானே இப்படி நினைக்கலைங்க, நான் இப்படி வருவேன்னு சொல்லி இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வருவேன்னு சொல்லி நான் நினைக்கவே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி ஆசைகளும் கிடையாது. எனக்கு படத்தில் நடிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், அதை பல பேருக்கு பயன்படுத்தணும், இதுதான் அவருடைய கொள்கை. பணத்தை கண்டிப்பாக சம்பாதிக்கணும், அதை நமக்கு மட்டும் வச்சுக்கக்கூடாது, எல்லாருக்கும் நாலு பேர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான நோக்கமே. அதான் அதனால தான் அவர் பொன்மனச்செம்மல் பேர் வாங்கியிருக்காரு, இதய கனின்னு பேர் வாங்கியிருக்காரு, ஏழை பங்காளன்னு பேர் வாங்கியிருக்காரு, வாரி கொடுக்கும் வள்ளல், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு நிறைய பட்டங்கள் இருக்கு அவர். மக்கள் திலகம்னா சும்மா இல்லைங்க, மக்கள் திலகம்னா சும்மா இல்லைங்க. மக்கள் மனதிலே உள்ளே சென்று சிம்மாசனமிட்டு சிறப்பாக அமர்ந்திருக்கும் ஒருவனால் மட்டுமே மக்கள் திலகம் என்ற பெயரை வாங்கவும் முடியும், தக்க வைக்கவும் முடியும். அதை எம்ஜிஆர் செஞ்சிருக்கார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதை ஒரு மேடையில் பேசும்போது, ஒரு விழாவில் பேசும்போது பானுமதியும் வந்திருக்காங்க, முன் வரிசையில் அமர்ந்திருக்காங்க. அவங்கள பார்த்து சொன்னாராம், நான் இந்த மாதிரி இந்த நிலைமைக்கு வருவேன்னு அன்னைக்கே அவங்க சொன்னாங்க, அது நடந்துருச்சு, அது பலிச்சிருச்சு, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, அப்புறம் இயல் இசை நாடக மன்றத்தில் ஏதோ அந்த துறையில் வந்து அவங்களுக்கு பதவி கொடுத்ததாகவும் எனக்கு ஒரு ஞாபகம். ஏன்னா எம்ஜி ராமச்சந்திரன், அந்த நம்ம எம்ஜிஆர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மலுக்கு என்ன ஒரு பழக்கம்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களை மட்டும் இல்லை எதிரிகளையும் ஆதரிக்கக்கூடியவர். ஏற்கனவே இந்த சத்யா ஸ்டுடியோவில் அப்பன்னு ஒரு ஊழியருக்கு வந்து சம்பளத்தை ரெட்டிப்பாக்கியிருக்கார். ஆக்சுவலாக இவர் வாய்ப்பு கிடைக்காத போது அந்த ஸ்டுடியோவில் நடிக்க வரும்போது தண்ணி கேட்டதுக்கு அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். அட போயா, நீ வேற ஹீரோவுக்கு ஜூஸ் கொண்டு போகிற, இவன் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டார் அவர். அதே ஸ்டுடியோவை இவர் விலைக்கு வாங்கி சத்யான்னு பேர் வச்சு அந்த அப்பன் அங்கேயும் வேலை செய்கிறார். ஏற்கனவே நம்ம இது ஒரு எபிசோடு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி அவருடைய சூழ்நிலையில் அவருடைய பணி நிமித்த காரணமாக அதை அவர் சொல்ல வேண்டிய சூழ்நிலை அப்பன், அதை இவர் ஏற்றுக்கிறார் எம்ஜிஆர். அதான் நல்ல மனுஷனுக்கு அடையாளம். கவனிச்சுக்கிறேங்கிற மாதிரி எண்ணங்கள் அவருக்கு இல்லை, இருந்த மாதிரியும் தெரியல நமக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். இதுதான் எனக்கு விஷயம். பானுமதியின் ஆரூடம், எம்ஜிஆரின் ஆச்சரியம், அப்படி வச்சுக்கலாம் இதுக்கு தலைப்பு. இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோட சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.